வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து மகா பெரியோர் நிகழ்த்திய அற்புதங்கள், அகத்திய பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள், புகழ்பெற்ற கோயில்கள், அப்புறம் முக்கியமான பண்டிகைகள் போன்றவற்றை Gnana Bharatham உங்களுக்காக பதிவு செய்து வருகிறது. தொடர்ந்து நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள். உங்களுக்கெல்லாம் நன்றி. இன்று நாம் காணக்கூடியது மிகவும் ஒரு சிறப்பான பதிவு. நம்முடைய முன்னோர்களாகிய பித்ருக்களை வழிபடுவதற்காக அமாவாசை தோறும் அன்பர்கள் தங்கள் வீடுகளிலும் ஆலயத்தில் உள்ள குளக்கரைகளிலும் கடலிலும் நதியிலும் நீராடி பித்ரு தர்ப்பணங்களை செய்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது என்பது அமாவாசை தோறும் நடந்து வரக்கூடிய ஒரு பாரம்பரியமான வழக்கமாகும். அதிலும் இந்த அமாவாசையில் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மாலையபட்ச அமாவாசை, தை அமாவாசை ஆகியவை முக்கியத்துவம் பெறுகின்றன. நம்முடைய முன்னோர்களாகிய பித்ருக்கள் ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு மாலையபட்ச அமாவாசை தினங்களில் நம்முடைய வீட்டு வாசலிலே வந்து நின்று நாம் படைக்கும் உணவுப் பொருட்களையும் அந்த எள்ளும் தண்ணீரையும் அந்த தர்ப்பணத்தையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசீர்வாதங்களை வழங்கி செல்கிறார்கள் என்பது நாம் அனைவரும் தெரிந்து கொண்ட விஷயம்தான். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டப்படுகிறான் என்றால் அவன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஜோதிடரிடம் செல்கிறான். அவரிடம் ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர், உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி திலதர்ப்பண ஹோமம் பண்ணணும், ராமேஸ்வரம் போய் கடலில் நீராடணும், முன்னோர்களை வழிபடலை, தொடர்ந்து பித்ரு தர்ப்பணம் பண்ணுங்க, அமாவாசைக்கு அமாவாசை நீங்கள் தர்ப்பணம் பண்ணணும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு தடை இருக்கும். அந்த காரியம் முடியாமல் நீண்டு கொண்டே செல்லும். பல குடும்பங்களில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. திருமண தடை, குழந்தை பிறக்காமல் தள்ளி போவது, பிறந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நோய்கள் படுத்தி கொண்டே இருப்பது, கடன் பிரச்சனைகள், இதை போல பல்வேறு விதமான பிரச்சனைகளால் மனிதர்கள் அவதிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு காரணம், பித்திரு தர்ப்பணம் சரியாக பண்ணுறதில்ல, முன்னோர்களை வழிபடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு.
அமாவாசைக்கு அமாவாசை மாதம் ஒரு முறையாவது நம்முடைய முன்னோர்களை வழிபட வேண்டியது நம்முடைய கடமையாகும். அப்படி வழிபடும் பொழுது அந்த முன்னோர்களை எண்ணி, பித்ருக்களை எண்ணி வணங்கி பிரார்த்தனை செய்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக நாம் அவர்களை திருப்தி செய்கிறோம். திருப்தி அடைந்த நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதங்களை வழங்கிவிட்டு செல்கிறார்கள். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடுகின்றன. ஆகையினால் அன்பர்களே, மறந்து விடாமல் தவறாமல் தொடர்ந்து அமாவாசைக்கு அமாவாசை தர்ப்பணம் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்படி முடியாதவர்கள் ஆடி அமாவாசை, மாலையபட்ச அமாவாசை, தை அமாவாசை போன்ற முக்கியமான குறிப்பிட்ட அமாவாசைகளில் முன்னோர்களை வழிபட வேண்டியது, தர்ப்பணங்கள் செய்வது அவசியம். நாளை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை வருகிறது. இந்த தை அமாவாசை என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் மாலையபட்ச அமாவாசையிலே நம்முடைய இல்லங்களின் வாசலிலே நின்று நாம் கொடுக்கக்கூடிய உணவு பண்டங்களையும் அந்த தர்ப்பணத்தையும் ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வாதம் செய்துவிட்டு இந்த தை அமாவாசையில்தான் பித்ருலோகத்திற்கு திரும்பச் செல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவேதான் ஆடி அமாவாசை, மாலையபட்ச அமாவாசை, தை அமாவாசை ஆகியவை மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன. எனவே அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையிலே உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க, பிரச்சனைகள் தீர, கடன் பிரச்சனைகள் தீர, தொல்லைகள் தீர தை அமாவாசையான நாளை மறந்து விடாமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யுங்கள், அமாவாசை தர்ப்பணம் செய்யுங்கள். முடிந்தவரை அவர்களை பிரார்த்தனை செய்து அவர்களுடைய ஆசையை பெறுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். தை அமாவாசை என்று பித்ருலோகத்துக்கு திரும்பிச் செல்லும் நம்முடைய முன்னோர்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கும். அதனால்தான் ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளிலே எள்ளும் தண்ணீரும் இறைத்து பித்ரு தர்ப்பணத்தை முறையாக செய்து நம்முடைய முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து அவர்களை ஆராதித்து வழிபட்டால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசீர்வாதங்களை வழங்கி செல்வார்கள். முன்னோர்களின் சாபத்துக்கு ஆளாகிவிட்டால் தெய்வத்தால் கூட நமக்கு கருணை காட்ட முடியாது என்கிறது கருட புராணம். நம்முடைய முன்னோர்களாகிய பித்ருக்களுக்கு சிரத்தையுடன் நாம் இந்த தர்ப்பணத்தை செய்வதால் தான் இது சிரார்த்தம் என்று வழங்கப்படுகிறது. எனவே ஆறு, கடல், நதிகள் போன்ற நீர்நிலைகளிலே மிகவும் சிரத்தையுடன் நம்முடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களை வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும், அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எனவே தை அமாவாசையாகிய நாளை நீங்கள் அனைவரும் பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று, கடல் அருகில் இருந்தால் கடலுக்கு செல்லலாம், இல்லாவிட்டால் நதிகளுக்கு செல்லலாம், இல்லாவிட்டால் கோவில்களிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த குளங்களிலே பிராமணர்கள் அமர்ந்து தர்ப்பணம் செய்து வைப்பார்கள். அங்கு சென்று உங்களுடைய முன்னோர்கள் பெயர்களை சொல்லி தர்ப்பணம் செய்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் தீரும். எனவே நாளை அவசியம் தை அமாவாசை அன்று நாளை சென்று அந்த தர்ப்பணத்தை சிரத்தையுடன் செய்யுமாறு உங்கள் அனைவரையும் Gnana Bharatham கேட்டுக்கொள்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் காலம் சென்ற மறைந்துவிட்ட முன்னோர்களான தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளுப்பாட்டி, எள்ளு தாத்தா, எள்ளுப்பாட்டி மற்றுமுள்ள மறைந்து போன முன்னோர்களை நினைத்து நாம் ஆறு பிண்டங்களை, அந்த சாதத்தால் ஆறு பிண்டங்களை பிடித்து வைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பையால் அவைகளை ஆராதனை செய்து வந்தால் நிச்சயமாக அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதற்கு பிறகு அந்த தர்ப்பணம் செய்த பிண்டங்களை காக்கைக்கு மேலே கொண்டு போய் மொட்டை மாடியிலோ அல்லது வேறு இடத்திலோ காகங்களுக்கு படைக்கும் பொழுது அந்த காகம் அவற்றை சாப்பிட்டு செல்வதால் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. எனவே தவறாமல் செய்யுங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் அத்தனையும் தீரட்டும். எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நாளை தை அமாவாசை மறந்து விடாதீர்கள். அவசியம் உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுங்கள். அப்புறம் அன்பர்களே, மறந்து விடாமல் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை வெளியிட்டு கொண்டிருக்கும், பதிவு செய்து கொண்டிருக்கும் நம்முடைய Gnana Bharatham சேனல் மூலமாக உங்களுக்கு பல ஆன்மீக விஷயங்கள், பண்டிகைகள் பற்றிய விஷயங்கள், ஜீவசமாதிகள், பிரபலமான கோவில்கள், அகத்திய பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் போன்ற பல்வேறு விதமான ஆன்மீக விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் அவை தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். எனவே எங்களுடைய Gnana Bharatham சேனலை மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு தெரிந்த மற்ற ஆன்மீக குரூப்புகளிலும் அவற்றை அனுப்பி வையுங்கள். அனைவருக்கும் இந்த பதிவுகள் சென்று சேரட்டும். அவர்களுக்கும் நன்மையெல்லாம் நடக்கட்டும். வாழ்க வளமுடன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.